உலகின் நீர்ப்பாசன பொறியியலின் தந்தை கரிகால் பெருவளத்தான் உலவிய மண்ணிலே தண்ணீர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை அண்ணன் சீமான் தலைமையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி திருவையாறு மண், வரலாற்று சிறப்பு மிகுந்த மண். இந்த மண்ணிலிருந்து தான் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார், இந்த மண்ணிலிருந்து தான் அவர் நஞ்சில்லா உணவு அதுவே நம்ம கனவென்ற ஒரு மாறினார் எங்களப்பா நம்மாழ்வார். அன்பான உறவுகளே, water is the elixir of the life. நீர்தான் உலக உயிரின் பார்ப்பது தமிழரின் மரபு, தமிழரின் தொன்மம். இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கல்லணை என்பது அன்பான உறவுகளே ஏறக்குறைய 2000 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. பொழுது Sir Arthur Cotton South Indian irrigation system என்ற நூலில் அவன் சொல்றான், இப்படி ஒரு பொறியியல் அதிசயத்தை என் வாழ்நாளில் நான் கண்டதில்லை. அவன் சொல்கிறான், இந்த ஏன்சியன்ட் வேர்ல்ட், உலகத்தின் முதன் முதலாக கட்டப்பட்ட இன்று வரை உயிர்ப்புடன் இருக்கிற ஒரே அணை கல்லணை. அந்த கல்லணை கட்டினவன் கரிகால் பெருவளத்தான். டே கருப்பு சட்டை ராமசாமி, எங்களுக்கு ஜட்டி போட சொல்லி கொடுத்தோம், எங்களுக்கு பனியன் போட சொல்லி கொடுத்தோம், சட்டை போட சொல்லி கொடுத்தோம்னு சொல்லிக்கிட்டு இல்ல, இந்த தொழில்நுட்பம் சொல்லி கொடுத்தது கருப்பு சட்டை ராமசாமி இல்ல, கருத்த தோல் கரிகாலன் அங்க சொல்லி கொடுத்தான். எங்களுக்கென்ற ஒரு பாரம்பரியம் இருக்கு, எங்களுக்கென்ற ஒரு தொன்மம் இருக்கு. சீமான் ஆடு மாடுக்கு மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறார், நீருக்கு மாநாடு, எல்லாவற்றுக்கும் மாநாடு. பேசுவதற்கு இந்த நிலத்தில் இருக்க ஒரே மகன், ஒரே அரசியல் தலைவன், கொள்கை தலைவன் என்னுயிரன் செந்தமிழ் சீமான் தானடா. அந்த எல்லிஸ் இருக்கிறாரு, ஒயிட் இருக்கிறான், எல்லாமே இருக்கிறாங்க, மறக்கல நாங்க. அவன் தான் முத முதல்ல தமிழரின் நீர்ப்பாசன பொறியியல் தொழில்நுட்பத்தை வெள்ளையனுக்கு பிரபுக்கள் சபையிலையும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலையும் எடுத்து இந்த உலகத்துக்கு நம் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தினான். கம்யூனிட்டி இரிகேஷன் சிஸ்டம் மராமத்து பண்ணி நம்ம சொல்றோம் இல்லையா, அது ஆக சிறந்த தொழில்நுட்பம், ஆக சிறந்த சமூக. 2000 ஆண்டுகளா அந்த மணி நடந்து கொண்டிருந்து எப்பொழுது இழுத்து மூடப்பட்டது? 326 இண்டஸ்ட்ரி ஃபேக்டரி. இந்த 850 கிலோமீட்டர் பயணத்துல, காவிரி பயணத்துல தமிழ்நாட்டில் மட்டும் 456 கிலோமீட்டர் பயணிக்குது. கிட்டத்தட்ட 850 இண்டஸ்ட்ரி. அத்தனை சாக்கடை கழிவுகளும் காவிரி தான் கலக்குது. தடுப்பாரா கருப்பு சட்டை ஸ்டாலினு? கரிகாலனோட பேரன் சீமான் தாண்டா அதெல்லாம் தடுப்பான். அதுக்கு தான் ஆட்சிக்கு வேணும்.
ஃபுல்லா அதுல என்னன்னா உங்களுக்கு 250 pHக்கு மேல தாண்டக்கூடாது. 7000 வருது. ஆடு மாடு குடிக்க கூட தகுதியற்ற தண்ணி, காவிரியில் வரக்கூடிய தண்ணி வடிகால பயன்படுத்துறான். என்னோட உரிமையை தரல, என்னோட உரிமையை தரல. சுப்ரீம் கோர்ட் நியமிச்ச சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் பிரகாரம் நமக்கான சரியான பங்கீடு நீர் அவன் தரல. இந்த மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இன்னைக்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கு, பர்மிஷன் கொடுத்திருக்கு. இந்த சிக்கல்கள்லாம் நீங்க மாறணும்னா ஒரு தீர்வுதான் இருக்கு. என்ன பேசல அந்த நிலத்துல? நாங்க எந்த அரசியலை பேசல. திரை கவர்ச்சிக்கு மத்தியில, சாதி மத போதைகளுக்கு மத்தியில, இந்த சாக்கடைகளுக்கு மத்தியில் உழண்டு கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை விழிப்புணர்வு செய்தவன் அண்ணன் சீமான். ஒரு ஆகச்சிறந்த தத்துவம் தமிழ் சமூகத்துக்கு கிடைத்திருக்கிறது. The last trump card Tamil தேசிய அரசியல். அதை பிடித்துக் கொண்டு ஏற வேண்டிய தேவை, கடமை தமிழ் சமூகம் நமக்கு இருக்கிறது. அவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் இதை பூரா. அதுல எலிட்ஸும் ஒயிட்டும் என்ன பண்றோம்? அவர் வந்து 800 மிட் 1850கள்ல எலிஸ், 1920கள்ல ஒயிட்டு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா பரிந்துரை செய்யறோம் ஆங்கில அரசுக்கு. ஒருபோதும் இந்த கம்யூனிட்டி இரிகேஷன் சிஸ்டத்தை சிதைச்சிடாத, குடிமராமத்து என்று பொது சமூகம் மக்கள் அவர்களா செய்கிறார்கள். இதை சிதைத்தால் டெல்டா மாவட்டம் வறட்சி மாவட்டம் போகும்னு சொல்லி வெள்ளையனுக்கு அறிவுறுத்திட்டு போனான். வெள்ளையன் காலத்துல சரியா இருந்துச்சு. இந்த கருப்பு சட்டை கருணாநிதி மாமன் ஸ்டாலின் காலத்துல, அவங்க காலத்துல இது பூரா இந்த கொள்ளையன் காலத்துல பூரா நாசமாயிருச்சு. இதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு, தேவை இருக்கு. மரங்கள் செத்துருச்சு. கல்லணை இரு கரையில ஒரு குறும் ஃபாரஸ்ட், குறுங்காடு இருந்துச்சு. உடும்பு, மரநாய், முள்ளமன்றி, காட்டு பண்ணி, காட்டு நாய், உடும்பு, இது மாதிரி சின்ன சின்ன 2 அடி 2 அடி கீழே உள்ள உயிரினங்கள் வாழ்ந்த பகுதி. 3 அடிக்கு மேல ஆற்று மண் அள்ள கூடாது. உச்ச நீதிமன்றத்தின் 30 அடி வரை ஆற்று மண் அள்ளிட்டான். யார் அள்ளுனா? யார் அள்ளுனா? இந்த கருப்பு சட்டை வகைரா இவங்க தான் அள்ளுனா, வேற எவனும் கிடையாது. அதை மீட்டெடுக்கிற ஒரு பணிதான் இந்த நீர் மாநாடு. நீர் குறித்த புரிதல், நீர் குறித்த பார்வை, மூன்றாவது உலக போர் இந்த நீர்னால வருங்கிறான். இது ஒரு சைடு விர்ச்சுவல் வாட்டர். உலகத்திலேயே நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சக்கூடிய நாடு இந்தியா. இந்தியாவிலே அதிக நிலத்தடி நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. உலகத்தின் குப்பை தொட்டி இந்தியா. அணு கழிவிலிருந்து, ஆராய்ச்சி கழிவிலிருந்து, மருத்துவ கழிவிலிருந்து, இறைச்சி கழிவிலிருந்து எல்லா கழிவிலும் கொட்டக்கூடிய நாடு இந்தியா. இந்தியாவின் குப்பை தொட்டி தமிழ்நாடு. இதை மாற்றிய இந்த திராவிட கட்சிகளை தமிழ் மண்ணில் அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு தான் மக்களுக்கான விழிப்புணர்வு செய்யக்கூடிய நாங்கள் பரப்புரை செய்கிறோம். இது அரசியல் மேடை அல்ல. அண்ணன் சீமான் political science, environmental science, ecology science, social science என்ற வகுப்பறை நடத்தக்கூடிய மேடைகளாக நாம் தமிழர் கட்சி மேடை இருக்கிறது.
கடந்த 3 நாட்கள் நாங்க இங்க புழங்கிட்டு இருக்கோம். இந்த பதகெல்லாம் பாக்குறாங்க பொதுமக்கள், இங்கிட்டு போற வர பொதுமக்கள்லாம் தன் பிள்ளைகளை கூட்டு வந்து காமிக்கிறாங்க. கரிகாலன் பிறந்த காலத்துல என்ன, வளர்ந்த காலத்துல என்ன, மன்னர் துரோகம் எல்லாம் ஒரு சைடு காட்சி, கல்லணை காவிரின்னு வரலாறு அதை காத்த பெருமக்களோட ஒரு காட்சி ஒரு பக்கம். இப்படி ஒரு மாநாடு காமிங்க. இப்படி பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிரவுண்ட் இது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டேஜ் இது, ஆக சிறந்த மேடை. என் அன்பான உறவுகளே, நமக்கு இருக்கும் ஒரு வாய்ப்பு தான். நீர்னா ஒண்ணும் கிடையாது. இந்த பிளானட்ல இந்த பூமியோட 100 மடங்கு ஒவ்வொரு நட்சத்திரமும். இந்த பிளானட்ல, இந்த பூமி பந்தல், இந்த கிரகத்துல மட்டும்தான் நீர் இருக்கு. அதனாலதான் நீரை வந்து உயிருக்கு சமமா மதிச்சனால நம் மன்னர்கள், நம் சோழர்கள், சோழ வம்சத்தை பின்பற்றி வந்த அத்தனை பேரும் இந்த நீர் காத்தான், அத்தனை காத்தான். தூம்பு துண்ணு ஒண்ணு இருக்கு, கூம்பு துண்ணு சொல்லிட்டு ஏரியில வண்டல் மண்ணும் நீரும் தனித்தனியா போறதுக்கான ஒரு பாகம். உலகத்திலேயே தரையிலிருந்து கீழ்தளத்திலிருந்து மேல் நோக்கி பம்ப் வச்சு மோட்டார் வச்சாலும் தண்ணி ஏறும். கீழ இருந்து மேலே ஏற்றுற ஒரு தொழில்நுட்பத்தை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தவன் இதே சோழ வம்சத்தில் வந்த காளிங்கராயன். இன்னும் இருக்கிற அந்த அணை, காளிங்கராயன் அணை. த ஏன்சியன்ட், அவன் சொல்றான் ஒரு இடத்துல, அவர் எல்லிஸ் பதிவு பண்றாரு ஒரு இடத்துல, the ancient Tamil engineers far ahead of their times அப்படின்னு சொல்றான். லே பழங்கால பொறியியல், நீரியல் பொறியியல் தொழில்நுட்பம் கொண்ட தமிழ் இன்ஜினியர்கள், தமிழ் பொறியாளர்கள் தங்கள் காலத்தை விட 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்திச்ச டெக்னாலஜிங்கிறான். ஒரு பாடத்திட்டத்துல வாட்டர் இரிகேஷன் மேல ஏதாவது ஒரு சிஸ்டத்துல பி சிவில்ல சேர்க்கணும், பி எலக்ட்ரானிக்ஸ்ல சேர்க்கணும். எல்லா கல்வி நிலையத்திலும் கல்வி படிப்புலையும் ஆராய்ச்சி படிப்புலையும் the best irrigation system in the world Karikala Cholan உருவாக்குனது இரிகேஷன் சிஸ்டம் தான். அதை சொல்லுமா இந்த பாடத்திட்டம்? தமிழ்நாடு அரசு இந்த பாடத்திட்டம் கொண்டு வருமா? இதெல்லாத்தையும் ஏமாத்துவான். இந்த கருப்பு சட்டை ராமசாமி வகைராயில ஒழிக்க வேண்டும் என்றால் கருந்தோல் வாரிசு சீமானை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றினார். நானும் தமிழர், தமிழர் நிலத்தை நாம் பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.